SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 26/12/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 12:44 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை துவாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் மாலை 6:07 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விசாகம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது மாலை 6:07 வரை. அதாவது சுவாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் இருக்கின்ற நாளாகவும் அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் என்கின்ற கரணம் பகல் 11:40 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பாலவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ ஏகாதசி அப்படின்னு கொடுத்திருப்பார். இது போக இந்த ஏகாதசிக்கு ஒரு பெயரை வைத்திருப்பார்கள், சபலா அப்படின்னு வச்சிருப்பார். சர்வ சபலா ஏகாதசி அப்படிங்கிறார். சபலா அப்படின்னு சொன்னா முழுமையான பலன்களை, அதாவது நற்பலன்களை தரக்கூடிய ஒரு ஏகாதசி நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது என்பதை சர்வ சபலா ஏகாதசி என்ற பெயரிலே இந்த நாளினை குறிப்பிடுகிறார்கள். இதுபோக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:32, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:46, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 2:11, சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை 3:07 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:50 முதல் காலை 6:32 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 1:33 முதல் 2:58 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6:32 முதல் 7:56 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 9:21 முதல் 10:45 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:45 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் மதியம் 2:01 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, தில்லை நடராஜன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே இருந்தும் இல்லாத விஷயங்கள், அதாவது இருந்து கூட உபயோகம் இல்லாத விஷயங்கள் என்று ஏதேனும் உண்டா? ஏன்னா சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்றாளே, இப்படி இருக்கும் பொழுது ஒரு சின்ன துரும்பு கூட பல்குத்த உதவும் எனும் பொழுது இந்த உலகத்திலே உபயோகம் இல்லாத விஷயங்கள் என்று ஏதேனும் உண்டா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு அடியேன் பதில் சொல்வதை விட அந்த விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு புக்கு ரொம்ப தெளிவா பதில சொல்றது. இந்த விவேக சிந்தாமணி என்கின்ற அந்த நூலை எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் அதனுடைய அந்த இலக்கிய நடையை பார்த்தோமேயானால் ஒரு 200-300 ஆண்டுகளுக்குள்ளாகத்தான் அதனை ஏற்றி இருப்பார்கள் நினைக்கிறோம். அதுல பார்த்தோம்னா ரொம்ப அழகா எழுதியிருப்பா. உபயோகமே இல்லாத விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது முதல்ல என்ன தெரியுமா சொல்றது? ஆபத்துக்குதவா பிள்ளை, அரும் பசிக்குதவா அன்னம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன், பாபத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏழும் தானே அப்படின்னு சொல்றா. இந்த ஏழும் உபயோகம் இல்லாத விஷயங்கள் அப்படின்னு சொல்றா. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன அப்படிங்கிறா. ஒரு அவசர ஆத்திரம் வரும்பொழுதுதான் நம்முடைய பிள்ளையானவன் நமக்கு உபயோகப்பட வேண்டும். அது மாதிரி ஒரு பிள்ளை நமக்கு உபயோகமாக இல்லை, அவன் அவசரத்துக்கு உதவல, ஏதோ ஒரு அவசரம், ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா அவன் பக்கத்துல இருந்து பாத்துக்கணுமே தவிர அவன் எங்கேயோ இருந்துகிட்டு நான் அங்கேருந்து ஆள் அனுப்புறேன் இங்க இருந்து ஆள் அனுப்புறேன்னு சொன்னா ஆள் அனுப்புனா கூட நேரத்துக்கு வந்து சேரணும் இல்லையா? அவன் உதவி செய்ய வேண்டும் அல்லவா? அவன் நம்ம இப்போ போன் பண்ணா கூட எடுக்காத பசங்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? இந்த மாதிரி ஆபத்திற்கு உதவாத பிள்ளை. அதே மாதிரி பார்த்தோம்னா கை நிறைய காசுங்கிறது இருக்கும், ஆனா நினைச்ச நேரத்துக்கு நினைச்சதை சாப்பிட முடியாது தெரியுமா? அரும் பசிக்கு உதவாத அன்னம்னு சொல்றா. அன்னம் நிறைய இருந்தா கூட போய் எடுத்து சாப்பிட முடியாத சூழல்ல கூட நிறைய பேர் கஷ்டப்படுவா. வயிறு நல்லா கபகபான்னு பசிக்கும், ஆனா சாப்பிட முடியாது. அரும் பசிக்கு உதவாத அன்னம், தாபத்தை தீராத தண்ணீர்னு சொல்றா. தாகத்தை தீர்க்காத தண்ணீர் இருந்தா என்ன, இல்லட்டா என்ன? அதே மாதிரி தரித்திரம் அறியா பெண்டிர் அப்படின்னு சொல்றா. ஒரு குடும்பத்தினுடைய தலைவியானவர், அந்த குடும்ப தலைவிங்கிறவ அந்த வீட்டினுடைய அந்த வருமானம் எவ்வளவு எவ்வளவு வர்றது போறதுங்கிறத பார்த்துதான் செலவு பண்ணணும். அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்றது, நமக்கு வர்றதுக்கே காசுங்கிறது இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னும் பொழுது ஆடம்பர செலவுகளை செய்கிறார்கள் அல்லவா? அது போன்ற தரித்திரம் அறியா பெண்டிர் அப்படின்னு சொல்றார். கோபத்தை அடக்கா வேந்தன்கிறார். ஒரு அரசாட்சியை செய்பவர்கள் தங்களுடைய கோபத்தினை அடக்க வேண்டும். அப்படி அடக்கவில்லை என்று சொன்னால் அவர்களாலும் இந்த உலகத்திற்கு உபயோகம் இல்லை. குருமொழி கொள்ளாச்சீடன் சொன்னா குரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்கணும். ஆசிரியர் சொல்வதை கேட்காத சீடனாலும் இந்த உலகத்திற்கு உபயோகம் கிடையாது அப்படிங்கிறா.
பாபத்தை தீரா தீர்த்தம். ஒரு தீர்த்தம்னு சொன்னா, ஒரு தீர்த்த கரை இருக்கிறதுன்னு சொன்னா அங்க போய் நம்ம ஸ்நானம் பண்ணும்பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக வேண்டும். அப்படி போகாத ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னா அதுவும் உபயோகம் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இந்த 7 விஷயங்களுமே பயனில்லைன்னு சொல்லி அந்த விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலானது சொல்கிறது. இது போக நம்முடைய உடல் உறுப்புகளிலே கூட பயனில்லாத உறுப்புகள் என்று உண்டாம். இருந்தும் இல்லாத உறுப்புகளை பற்றியும் சொல்கிறார்கள் அதே விவேக சிந்தாமணிலே பார்த்தோம்னா. அது எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம்னா, திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி இறப்பவர் கீயா கைகள் இனிய சொல் கேளா காது புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதர சாகா தேகம் இருப்பினும் பயன் என் காட்டில் எரிப்பினும் இல்லைதானே அப்படின்னு சொல்லி அந்த பாடலானது சொல்கிறது. திருப்பதி மிதியா பாதம்னு சொன்ன, திருப்பதின்னு சொன்னா அந்த திருமலை திருப்பதியை சொல்லவில்லை. எப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா, பதி அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்தலம்னு எடுத்துக்கலாம். மதுரை அம்பதி அப்படின்னு கூட சொல்லுவா தெரியுமா, அது ஒரு திருத்தலம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். இது போன்ற ஒரு ஆலயத்தை மிதிக்காத ஒரு நல்ல புண்ணிய தலம் இருக்கிறது என்று சொன்னால் அங்கே அந்த ஆலயத்தை மிதிக்காத பாதம், நம்முடைய பாதங்கள் அது போன்ற தலங்களுக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அந்த பாதம் இருந்தும் பயனில்லைன்னு சொல்றார். அதே மாதிரி சிவனடி வணங்கா சென்னி அப்படின்னு சொன்னா, சிவனடின்னு சொன்னா இறைவனினுடைய பாதத்தை வணங்காத இந்த தலை, சென்னின்னு சொன்னா தலை என்று பொருள். சென்னிமலைன்னு சொல்லுவா தெரியுமா, மலைகளுக்கெல்லாம் தலைதான் அந்த சென்னிமலை அப்படின்னு சொல்லுவா. ஏன் நம்ம சென்னை அப்படிங்கிறத கூட நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். சென்னை என்பது தலைநகரம் தானே. சென்னப்பட்டினம் அப்படின்னு சொன்னாலே அது தலைநகரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அந்த சென்னின்னு சொன்னா தலை, இறைவனுடைய திருப்பாதங்களை வணங்காத இந்த தலையாலும் பயனில்லை அப்படின்னு சொல்றார். இறப்பவர்க்கு ஈயா கைகள் அப்படின்னு சொல்றார். ஒருத்தர் இறந்து நிற்கிறார், ஐயா தர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர்களுக்கு அந்த தர்மத்தை கொடுக்காத கைகள் இருந்தாலும் இல்லாதது போன்றுதான் அப்படின்னு சொல்றார். இனிய சொல் கேளா காது, அப்பயுமே இந்த இனிய சொற்களை மட்டுமே இந்த காதுகளானது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த காதுகளாலும் பயனில்லை அப்படின்னு சொல்றார். புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதர சாகா தேகம் அப்படின்னு சொல்றார். புறப்பவர்னு சொன்னா நம்மை காக்கின்றவர்கள், அது நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்முடைய கார்டியன் ஆக இருக்கலாம், நம்முடைய நலன் கருதி நமக்காகவே நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அல்லவா, அவர்களுக்கு ஏதோ ஒரு துயரம் எனும் பொழுது அவர்களுடைய கண்ணீரை துடைக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற அளவிற்கு நாம் உயிரை கொடுத்தாவது அங்கே செயல்பட வேண்டும். அப்படி செயல்படவில்லை என்று சொன்னால் இந்த தேகம் இருந்தாலும் அதனால் என்ன பயன், எந்த பயனும் கிடையாது. காட்டுல கொண்டு போய் எரிச்சாலும் அதுக்கு பலன் இல்லைன்னு சொல்லி அந்த விவேக சிந்தாமணி என்கின்ற நூலானது சொல்கிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.